ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம இளைய கேப்டன் சண்முகபாண்டியன் அவர்கள் நடிக்கும் படைத்தலைவன் திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி அதிகாரப்பூர்வமாக வந்து அந்த திரைப்படத்தோட தயாரிப்பு நிறுவனம் வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்க, இன்னைக்கு 6:05க்கு பிக் அனௌன்ஸ்மெண்ட் வந்து இருக்குது படைத்தலைவன் திரைப்படத்தை பற்றி அப்படின்ட்டு. ஸோ அப்போவே வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு, எப்படியும் வந்து படைத்தலைவன் திரைப்படத்தோட அந்த ரிலீஸ் தேதி தான் வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லுவாங்க அப்படின்ட்டு. ஸோ யு அன்பு அவர்கள் இயக்கத்தில் படைத்தலைவன் திரைப்படம் உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். 2024லேருந்தே இந்த திரைப்படம் வந்து திரைக்கு வர இருக்கதா வந்து இருந்துச்சு. நிறைய முறை வந்து இந்த திரைப்படம் வந்து டேட்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க அதிகாரப்பூர்வமாக. ஆனால் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகலை. பட் இந்த முறை வந்து மிஸ்ஸே வந்து ஆகலை. ஸோ கண்டிப்பாக இந்த திரைப்படம் மே 2025 23ஆம் தேதி கண்டிப்பாக இந்த திரைப்படம் 100% திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா கோடை விடுமுறை வேற. ஸோ நிறைய திரைப்படங்கள் வந்து நிறைய வரிசை கட்டிட்டு இருக்கு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏப்ரல் மாதம் மற்றும் மே மாதம்லாம் நிறைய திரைப்படங்கள் வரிசை கட்டிட்டு பெரிய பெரிய திரைப்படங்கள்லாம் வந்து ரிலீஸ் ஆக காத்திருக்கு. அந்த பெரிய திரைப்படங்கள் மத்தியில் நம்ம படைத்தலைவன் திரைப்படமும் மே 23ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த திரைப்படத்துக்கு நம்ம இசை ஞானி இளையராஜா அவர்கள் இசை, சண்முகபாண்டியன் அவர்களுடன் இணைந்து யாமினி சந்தர், கஸ்தூரி ராஜா, யூகி சேது, கருடாராம் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க சப்போர்ட்டிங் ரோலில். ஸோ இந்த திரைப்படத்தில் நம்ம ஏஐ தொழில்நுட்பம் மூலியமாக நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் வந்து இந்த திரைப்படம் பார்க்கறதுக்கு ஆவலோட வந்து காத்திருக்காங்க. நட்புக்காக நம்ம ராகவா லாரன்ஸ் அவர்களும் இந்த திரைப்படத்தில் ஒரு சின்ன ஒரு முக்கியமான கதாபாத்திரம் வந்து நடிச்சிருக்காரு, சம்பளமே வந்து வாங்காம. படைத்தலைவன் திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிச்சது யாருக்கு சந்தோஷமா இருக்கோ, முதல்ல எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமா மகிழ்ச்சியா வந்து இருக்கு. ஏன்னா நம்ம வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து தெரியும், எத்தனையோ முறை வந்து படைத்தலைவன் திரைப்படத்தை பற்றி நம்ம நிறைய வந்து பேசியிருக்கோம். இப்போ ரிலீஸ் ஆக போகுது, அப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படி இப்படின்ட்டு பல பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ எப்போதான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுங்களேன் அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன், மே 1ஆம் தேதி எந்தெந்த திரைப்படம்லாம் ரிலீஸ் ஆக போகுது, மே மாதம் எந்தெந்த திரைப்படம்லாம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அதில் அதிகாரப்பூர்வமாக இப்போ படைத்தலைவன் திரைப்படம் மே 23ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, சொல்லிட்டாங்க. இந்த படத்தோட ஒரு சூப்பரான ஒரு மேக்கிங் வீடியோ வந்து அனௌன்ஸ் பண்ணி அதில் வந்து டேட்டு வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம கேப்டன் அவர்களோட பையன் இளைய கேப்டன் அவர்கள் நடித்த இந்த படைத்தலைவன் திரைப்படத்தை எத்தனை பேர் வந்து ஸோ ஆவலோட வந்து காத்திருக்கிறீங்க, எத்தனை பேர் குடும்ப குடும்பம் இந்த திரைப்படத்தை வந்து திரையரங்கில் பார்த்து கண்டு மகிழ்வீங்க அப்படின்ட்டு ஒவ்வொருத்தவங்களும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கிட்டத்தட்ட 2 வருட உழைப்பு கண்டிப்பாக வந்து வீணாக போகாது. இந்த திரைப்படம் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடு ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அடிக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கதை கான்செப்டாக வந்து உருவாகியிருக்கு இந்த படைத்தலைவன் திரைப்படம். இதுக்கு முன்னாடி சகாப்தம், மதுரை வீரன், சண்முக பண்ணவர்களுக்கு பெருசாக போகலனாலும் பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த படைத்தலைவன் திரைப்படம் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக நம்ம கேப்டன் அவர்கள் ஆசையுடன் அருளால் இந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா வெற்றியை வந்து கண்டு மகிழும் இந்த திரைப்படம் இந்த ஆண்டில். அதேமாரி இந்த ஆண்டில் வந்து கொம்பு சீவி அப்படின்ற ஒரு இன்னொரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட உண்மை சம்பவத்தை கொண்டு மையமாக கொண்ட திரைப்படமும் வந்து ரிலீஸ் ஆகும். நம்ம சேனல் சார்பாக படைத்தலைவன் திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் வெற்றி வந்து வரணும் அப்படின்னு வாழ்த்துக்கிறோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.